ஆனா
சாரும் எனக்கு ரொம்ப சப்போர்ட். டிவோர்ஸ் ஆனதுன்றது பிரச்சனை கிடையாது எங்களுக்குள்ள. ஆனாலும் அவங்க வந்து ரொம்ப சப்போர்ட்டா இருக்காங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் இருக்காங்க.
ரெகுலரா பேசிக்கிறீங்க. ஓ! நைஸ்.
சார் இருக்காங்க.
ஒரு ஃபிரெண்ட்ஸ்ன்னு சொல்லலாமா அப்படின்னா? ரெண்டு பேரும் நல்ல ஃபிரெண்ட்ஸ் அந்த மாரி இருக்கீங்க சொல்லி.
ஆ சொல்லலாம். அவங்க எந்த விஷயமா இருந்தாலும் பசங்கள பத்தி நாங்க பேசணும்னா, ஃபர்ஸ்ட்டு நாங்க ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு, அப்புறம் தான் பசங்களுக்கு அத வந்து நாங்க கன்வே பண்ணுவோம்.
இப்ப இருக்கிற காலத்துல நெறைய பேர் இத நம்ம பார்க்க முடியுது. நம்ம ரெண்டு பேருக்கு ஒத்து வரானா பிள்ளைகளுக்கு நம்ம ஒரு நல்ல அப்பா, அம்மாவா இருக்கணும். அப்படி எல்லா விஷயத்திலயும் நம்ம அது முன்னிருந்து நடத்தணும் அப்படின்னா, சமீபத்தில கூட அ பிரகாஷ் ராஜ் சாருமே கூட அப்படிதான்.
கண்டிப்பா. ஆமா.
லலிதாகுமாரி மேம் ரெண்டு பேருமே அந்த மாரி தான் பிள்ளைகளுக்காகன்னு இருக்காங்க.
ஆமா.
அவங்க பிரிஞ்சாலுமே கூட. அந்த மாரி இந்த மெச்சூரிட்டி லெவல் வர்றதுக்கு எந்த விஷயம் உங்கள தள்ளுச்சுன்னு சொல்லலாம்? அதாவது வந்து கரெக்ட்டா இந்த டிசிஷன் எடுக்கிறதுக்கு ஒரு ஒரு மெச்சூரிட்டி லெவல் வேணும்ல.
தள்ளுச்சுன்னு சொல்ல முடியாது. நம்மளுக்கு லைஃப்ல இது நடந்துருச்சு அப்படின்னா, அத ஏத்துக்கிற பக்குவம் நம்மளுக்கு இருக்கணும்.
அந்த பக்குவம் எப்படி வந்ததுன்னு தான் கேட்கிறேன் நான். இப்ப நடந்துருச்சு. இப்ப நெறைய பேருக்கு அந்த அ அந்த கோவம் இல்லன்னா அந்த நடந்த விஷயங்கள் கசப்பான விஷயங்கள் ம மனசுல இருந்தே இருக்கும்.
இப்போ நம்மள பத்தி யாருனா தப்பா பேசினா தானே நம்மளுக்கு கோவம் வரணும்.
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
சார் அப்படி எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஒரு வார்த்தை கூட என்ன பேச மாட்டாங்க. ஏதோ சம்திங் ஹேப்பன்ட். அப்ப எதுக்கு நான் வந்து தப்பா பேசணும்? ஏதோ சொல்லணும் அவங்கள பத்தி.
சோ அந்த பக்குவம் ரெண்டு பேருக்குமே அத விட்டு விட்டு குடுக்காம இருக்கிறது.
இல்ல? ரெண்டு பேருக்குமே.
ஆ.
கண்டிப்பா. சாரும் சரி, நானும் சரி. இந்த இது விட்டே குடுக்க மாட்டோம். பசங்க கிட்ட கூட விட்டு குடுக்க மாட்டோம்.